ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகம் படிக்க போகிறோம். சிற்பி பாலசுப்ரமணியம் எழுதிய இளந்தமிழே என்னும் கவிதை பேழை பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல சிற்பி பாலசுப்ரமணியம் அவருடைய நூல்வெளியை பற்றி நம்ம பார்க்கலாம். புக்கில் நூல்வெளியிலேருந்து நான் சில ஒன் வேர்ட்ஸ் வந்து நோட்டில் எழுதி வச்சுருக்கிறேன், நம்ம அதிலிருந்து பார்க்கலாம். இளந்தமிழே எழுதியவர் சிற்பி பாலசுப்ரமணியம். நிலவுப்பூ கவிதை எழுதியவர் சிற்பி பாலசுப்ரமணியம். பாரதியார் பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றியவர். மொழிபெயர்ப்புக்காகவும் ஒரு கிராமத்து நதி என்னும் கவிதை நூலிற்காகவும் இருமுறை சாகித்ய அகாதமி விருது பெற்றவர். கவிதை நூல்கள் ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், சூரிய நிழல், ஒரு கிராமத்து நதி, பூஜ்ஜியங்களின் சங்கிலி. உரைநடை நூல்கள் இலக்கிய சிந்தனைகள், மலையாள கவிதை அலையும் சுவடும். மலையாளத்திலிருந்து கவிதைகளையும் புதினங்களையும் தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். சாகித்ய அகாதமியின் செயற்குழு உறுப்பினராகவும் இருக்கிறார் சிற்பி பாலசுப்ரமணியம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.